இந்துக்கள் கடவுளுக்கு முன்பாக ஏன் தேங்காய் உடைக்கிறார்கள்? மேலும் காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்துக்கள் வழிபாடுகளில் தேங்காயை உடைப்பது மிக முக்கியமான ஒரு சடங்காக உள்ளது. தேங்காயில் மூன்று பாகங்கள் உள்ளன. மேலோடு, அதற்குள் இருக்கும் நார் மற்றும் நடுவில் உள்ள பருப்பு. இந்த மூன்று பாகங்களும் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் மூன்று படிநிலைகளை குறிக்கின்றன. தேங்காயின் கடினமான மேலோடு ஒரு மனிதனின் ஆணவத்தையும் நான் என்ற அகங்காரத்தையும் குறிக்கிறது. அந்த ஓட்டுக்குள் இருக்கும் நார் நம்மை உலகியல் மாயைக்குள் கட்டி போடும் ஆசைகள் மற்றும் பந்தங்களை குறிக்கிறது. இந்த ஓட்டையும் நாரையும் கடந்து நடுவில் இருப்பது மாசு மறுவற்ற தூய்மையான ஆன்மா. தேங்காயை கடவுளுக்கு முன்பாக உடைப்பது என்பது பக்தன் தனது அகங்காரத்தை கடவுளிடம் சமர்ப்பிப்பதாகும். இப்படி உடைக்கும் போது உள்ளிருக்கும் ஆன்மா தூய்மையுடன் இறைவனை அடைகிறது என்பதை இது உணர்த்துகிறது. தேங்காயை ஒரு மனித தலை போன்று பாவித்து அதை உடைப்பதன் மூலம் மனித தியாகத்திற்கு இது ஒரு மாற்றீடாகவும் பார்க்கப்படுகிறது. ஆகவே தேங்காய் உடைப்பது என்பது ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது முழுமையான சரணாகதி மற்றும் ஆன்ம தூய்மைக்கான ஒரு வெளிப்பாடாகும்.